பேக் கமாண்ட்லாம் வந்துச்சுன்னா இது நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும், அதுக்காக கொடுத்தேன், வேற ஒன்றும் இல்லை. அவங்களுடைய பேர் வந்து ஐடியில் உள்ள பேர் பாசி தேவை. ஹாசினி செல்லம். நம்ம எஸ்எஸ் ரிஷிதர்சன் சொல்கிறாங்க பாருங்க, ஹாசினி அக்கா ஹாய் அப்படிங்கிறாங்க. என்னோட சேனலில் அந்த புது சேனலில் ஒரு கமாண்டில் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்துடுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு. அம்மா உங்களுக்கு இப்போ 2 பேனரா அப்படிங்கிறாங்க நம்ம ஹாசினி செல்லம். ஆமாம்மா, ஃபஸ்ட்டு வந்து எஸ்எஸ் ரிஷிதர்சனுக்கு தான் கொடுத்தேன். நம்ம சங்கரி சிஸ்டர் இருக்காங்கல்ல, அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. அதனால ஒரு ஸ்பேனர் போட்டுக்கிட்டு வந்தேன். அப்புறம் நேற்று லைவ்லேயே நம்ம தம்பி பாசித்துக்கு கொடுத்தேன். லைவில் உள்ள அனைவருக்கும் சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க நம்ம பிரியா சிஸ்டர். பிரியா சிஸ்டர் வாங்க வாங்க. நம்ம அந்தமான்ல இருந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நல்லா இருக்கீங்களா பிரியா சிஸ்டர்? சாப்பிட்டாச்சா? சண்டே ஸ்பெஷல் என்ன? பாசித்தண்ணா ஹாய் சொல்கிறாங்க நம்ம எஸ்எஸ் ரிஷிதர்சன். அது வந்து ரிஷிதர்சன்ங்கிறது வந்து அவங்களுடைய குட்டீஸ் நேம். பேர குழந்தைங்க ரெண்டும் உக்காந்துருக்காங்க பாருங்க, அவங்களுடைய நேம். லைவில் உள்ள அனைவரும் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க நம்ம பிரியா சிஸ்டர். ஹாய் தம்பி, சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க நம்ம ஹாசினி சிஸ்டர், ஹாசினி செல்லம். பிரியா அம்மா சொல்கிறாங்க, பிரியா சிஸ்டர் சொல்கிறாங்க, அம்மா வணக்கம்னு சொல்கிறாங்க. வணக்கம்மா, வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? பேரக்குட்டியெல்லாம் நல்லா இருக்காங்களா? அம்மா ஹாசினி அக்கா சும்மா கிண்டல் பண்ணுறாங்க அம்மா அப்படின்னு. இல்லை தம்பி, அது நம்ம சிஸ்டர் தானே, கிண்டல்லாம் கிடையாது. அவங்களுக்கு ஆல்ரெடி நம்ம தமிழ் வரலை, அதான் உண்மை. தமிழ் வராதால அவங்க வந்து உங்களுடைய அக்கா தான், அவங்களும் பள்ளிவாசல் போகிறவங்க தான், நல்லா சாமி கும்பிடுவாங்க. அவங்க என்கிட்ட சொன்னாங்க, நான் வந்து சொல்லலாமா என்னன்னு தெரியல நான் லைவ்ல. அது மாதிரி நாங்கள் வந்து இந்த மாதிரி சாமி கும்பிட்றவங்கம்மா, நாங்கள் பள்ளிவாசல் போவோம் அப்படின்னாங்க. புரிஞ்சுக்கோங்க பாசி தம்பி. அதனால அவங்க கேரளாவிலே இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த தமிழ் வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இந்த லைவ்ல தமிழ் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க என்கிட்ட. ஓகேவா பிரியா சிஸ்டர்? வாங்க, நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. லைக் போட்டுருங்க.
எனக்கு நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. வருடத்தில் 2 பிளாட் விற்று கொடுத்தாலே 80,000 80 லட்சம் வருது. ஓ, அண்ணா நல்லா சம்பாதிக்கிறாங்களாம், 80 லட்சம் வருதான் வருஷத்துல. பாசி தம்பி சொல்றாங்க, வாங்க வாங்க பெரிய யூடியூபர் அக்கா, யூடியூபர்காரர்களே வாங்க அப்படிங்கிறாங்க. பிரியா சிஸ்டர் உங்களை தான் சொல்றாங்க, பெரிய யூடியூப்காரர்களே வாங்க அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேம்மா அப்படிங்கிறாங்க நம்ம பிரியா சிஸ்டர். தர்ஷன் அக்கா வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம பாசித் தம்பி. அக்கா பேர் வந்து சுமதி பாசித் தம்பி. அக்காவோட பசங்க நேம் தான் வச்சிருக்காங்க, ரிஷி தர்சன்ட்டு. நான் தான் வச்சு விட்டேன். அந்த ஐடியில் போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, உங்களுக்கும் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. பாசித் வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம பிரியா சிஸ்டர். பாசித் வணக்கம்ப்பா அப்படிங்கிறாங்க. நம்ம உறவுகள் எல்லோரையும் பாசித் பிரதர் அந்தமானுக்கு கூட்டிட்டு போவாங்க அப்படிங்கிறாங்க நம்ம குமாரண்ணா சொல்கிறாங்க. நம்ம உறவுகள் அனைவரையும் பாசித் தம்பி அந்தமானுக்கு கூட்டிகிட்டு போவாங்க சுற்றி பார்க்குறதுக்கு அப்படின்ட்டு. ஆமாம், ஒரு படம் இருக்கே, நம்ம சிவாஜி கணேசன் படம், நல்ல படம். அந்தம்மா சுஜாதா அம்மா நடிச்சிருப்பாங்க, அந்தமான் காதலி. அதான் நினைக்கிறேன், அந்த படம் தான் அந்தமான் காதலி தான். சூப்பராக இருக்கும் அந்த படம், அந்த பாட்டு, அந்த.